Welcome to studio news தற்காமி ஆரத்தி பார்க்க அப்புறம்னா அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியை மோதல் உருவ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா வராத தேதியில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலேருந்து கேள்வி எழுப்ப சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். ஆனால் எஸ்பி வேலுமணி வெளிநடப்பு பண்ணோன்னே எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்ல, எடப்பாடி பழனிசாமியை தலைமையை தவிர்த்து எஸ்பி வேலுமணி தலைமையில ஒரு தலைமை உருவாதான்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டந்தோறும் ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மொதல் மாவட்டமே பார்த்தீங்கன்னா கோவை தான், எஸ்பி வேலுமணியோட மாவட்டம் தான். அதே மாதிரி இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு புகழேந்தி ஒரு மனு போட்டிருக்காரு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு இடைத்தேர்தல் ஈவி கே இளங்கோ நின்றார்ல பார்த்தீங்கன்னா அந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சம்மந்தப்பட்டது வந்து அவைத்தலைவர் மட்டும் தான் முடிவு எடுக்கணுன்ற மாதிரி ஒரு விஷயம் கொண்டு போயிருந்தாங்க. அந்த தேர்தல் மட்டும்தான். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எம்பி எலெக்ஷன்ல கொடுத்தது தப்பு, ஒரு தரப்புக்கு மட்டும் ஒரு அணிக்கு மட்டும் கொடுத்தது தப்பு. ஏன்னா வழக்கு பார்த்தீங்கன்னா சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கிற சூழ்நிலை ஒன்று கொடுத்தா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஓபிஎஸும் யூஸ் பண்ணணும், இபிஎஸும் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா யாருக்குமே கொடுக்கக்கூடாது. ஆனால் அந்த தப்பு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பண்ணிருச்சு, இனியும் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மனு போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணிச்சிட்டாரு. ஸோ இனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பொது தேர்தலில் வந்து இரட்டை இலை சின்னம் கிடைக்குமான்ற ஒரு கேள்வி, கிடைக்குமா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கு. அது கூட இந்த சிவில் வழக்கு முடிஞ்சிருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, யாருக்குன்றது உறுதியாயிரும். ஒருவேளை சிவில் வழக்கு முடியல, ரொம்ப நாள் நீண்ட காலம் இழுத்து போச்சுன்னா யாருக்குமே இரட்டை இலை சின்னம் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்லிருக்கதா சொன்னாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.